கோவையில் மேற்கு மண்டல காவல்துறை அதிகாரிகளுக்கான துப்பாக்கி சுடும் போட்டி. காவல்துறை உயர் அதிகாரிகளுக்காகவும் மாநில மற்றும் மண்டல அளவில் துப்பாக்கி சுடும் போட்டிகள் நடத்தப்படுகின்றன. மேற்கு மண்டல அதிகாரிகளுக்கான துப்பாக்கி சுடும் போட்டி, மாவட்ட அதிகாரிகளுக்கான போட்டி கோவையில் நடத்தப்பட்டது. இந்த போட்டிகள் கடந்த 2 நாட்களாக நடைபெற்று வந்தது. நேற்றைய தினம் நடந்த போட்டிகளில் துணை காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் உதவி காவல்துறை கண்காணிப்பாளர், டிஎஸ்பி, ஏடிஎஸ்பி பிரிவினர்களுக்கு நடைபெற்றது. இதில் மேற்கு மண்டல காவல்துறையின் கீழ் உள்ள மாவட்டங்கள் மற்றும் காவல் ஆணையாளரின் கீழ் உள்ள அதிகாரிகள் பங்கு பெற்றனர். இன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுக்கான போட்டிகள் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு பரிசுகளும் சான்றிதழும் வழங்கப்பட்டது. இதில் மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் மற்றும் கோவை மாவட்ட கண்காணிப்பாளர் பரிசு பெற்று உள்ளனர். இதில் வெற்றி பெற்றவர்கள் சென்னையில் நடைபெறும் மாநில அளவிலான துப்பாக்கி சுடும் போட்டியில் கலந்து கொள்வார்கள்.